வணக்கம் அன்பு உறவுகளே. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தானத்திலேயே மிக சிறந்த தானம்னு சொல்கிற அன்னதானத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. அன்னதானத்தின் சிறப்புகள், அன்னதானம் செய்கிறதுனால வர பலன்கள், அன்னதானம் செய்கிறப்ப என்னென்ன கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தானத்திலேயே மிக சிறந்த தானம்னு சொன்னோன்னா அது அன்னதானம் தாங்க. ஒருத்தர் உயிர் வாழணும் அப்படின்னு சொன்னால் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, உடுத்துறதுக்கு உடை, இருக்கிறதுக்கு இடம், இது மூணும் ரொம்ப அவசியங்க. இந்த உடை, இடம் இது கூட இல்லாமல் வாழ்ந்துடலாம். ஆனால் உணவு இல்லாமல் ஒரு மனுஷனால் வாழவே முடியாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு உணவை நம்ம அன்னதானமாக கொடுக்குறப்போ அது வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய பயனை கொடுக்குங்க. தானத்திலேயே நிறைய வகை இருக்குது. சொர்ண தானம், தங்கத்தை கொடுக்கறது, வஸ்திர தானம், துணியை கொடுக்கறது, கோதானம், பசுவை கொடுக்கறது, வித்யா தானம், கல்வியை கொடுக்கறது. இது எத்தனையோ தானம் இருந்தாலும் அன்னதானங்கிறது மிக சிறப்பானதுங்க. உதாரணத்துக்குங்க, இப்போ நம்ம ஒரு நண்பர் இல்லை உறவினர்னு வச்சுக்கலாம். நமக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒரு கஷ்டப்படுறாங்க, இல்லாட்டி நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்கன்னு வச்சுக்கலாங்க. இவங்களுக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு நமக்கு கிஃப்ட் பண்ணலாம். அதாவது ரெண்டு கோடி ரூபாய்க்கு அவருக்கு என்னெல்லாம் தேவையோ அவர் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் நம்ம வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிக்கிட்டோம் நம்ம அவரை கூட்டிகிட்டு போகிறோம்னு வச்சுக்கலாங்க. இது ஒரு கற்பனைக்கு வச்சுக்கலாங்க. இப்போ அவரை கூட்டிகிட்டு போய் நம்ம முதல்ல ஒரு துணிக்கடையில் விட்றோங்க. அவருக்கு என்னென்ன தேவையோ அத்தனை தேவையான துணிமணிகளெல்லாம் வாங்கி கொடுக்குறோங்க. திருப்பி நகைக்கடை கூட்டிகிட்டு போகிறோம். நகைக்கடையில் அவருக்கு தேவையான ந கழுத்துக்கு போடுற செயின், கா கைக்கு போடுற செயின், மோதிரம் எல்லாமே வாங்கி கொடுக்குறோங்க. கோல்டு வாட்ச் எல்லாம் வாங்கி கொடுக்குறோம். எல்லாம் வாங்கி கொடுத்து முடிச்சுட்டு திருப்பி அவருக்கு ஒரு பங்களா வீடு ஒன்று வாங்கி கொடுக்குறாங்க. ஒரு ஐம்பது லட்ச ரூபா ஒரு போட்டு ஒரு வீடு ஒன்று வாங்கி கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு பிடிக்கிற மாதிரியோ ஒரு நல்ல வீடாக வாங்கி கொடுத்தா கூட மறுபடியும் அடுத்ததாக ஒரு காரு எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு இல்லைங்க. ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாச்சு, நகை வாங்கி கொடுத்தாச்சு, வீடு வாங்கியாச்சு. அப்போ அவர் ஒரு சந்தோஷமாக போகிறதுக்கு ஒரு காரும் ஒன்று வாங்கி கொடுக்குறோன்னு வச்சுக்கலாங்க. ஒரு இன்றைக்கி நம்ம மார்க்கெட்லேயே நல்லா இருக்கிற ஒரு காரு ஒரு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் போட்டு அந்த காரும் வாங்கி கொடுக்குறோம். இப்படி அவருக்கு தேவையான எல்லா பொருளும் பண்ணிட்டோம். கையில் கொஞ்சம் பணமும் கொடுக்குறோம். மீதி இருக்கிற ஒரு பணத்தில் ஒரு ஐம்பது லட்ச ரூபாயோ இல்லாட்டி என்ன மீதி இருக்குதோ கையிலையும் கொடுக்குறோம். எப்போ இந்த மாதிரிப்பா உனக்கு தேவையான துணி கொடுத்துட்டோம், நகை கொடுத்துட்டோம், வீடு, காரு, பேங்க் பேலன்ஸும் வச்சாச்சு, எல்லாம் கொடுத்தாச்சு. ஓகே, இப்போ அவருக்கு வந்து என்னென்ன தேவையான புது புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு நகைகள்லாம் வாங்கியாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தது அவருக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்கி கொடுத்தாச்சு. அப்புறம் அவங்க ஃபேமிலியெல்லாம் நல்லா சந்தோஷமாக போகிறதுக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்தாச்சு. இப்போ பேங்க் பேலன்ஸும் வச்சாச்சு. ஓகே, இப்போ எல்லாம் வாங்கி முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது அவருக்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவரை ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறோங்க. இப்போ அவர் நம்ம காரில் ஏற்றிட்டு ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு போகிறப்ப தான் ரோட்டில் அவர் பார்க்குறாரு. அடடா, இது என்ன புது மாடல் காராக இருக்குது, நம்ம வாங்கின காரை விட இது நல்லா இருக்குதே, சார்ட்ட இதை விட இந்த காரை கேட்டிருந்தா தான் வாங்கி தந்திருப்பார், இது என்ன ஒரு மூணு நாலு லட்ச ரூபா அதிகமாக இருக்குமா அப்படின்னு ஒரு அங்கலாப்பு ஏற்படுங்க.
ஒரு வீட்டை பார்த்தாலும் அதே மாதிரி, இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக கேட்டுக்கணும் சார் தான் எவ்வளோ நாள் வாங்கி தரக்கு ரெடியாக இருக்கிறாரு, நம்ம ஏன் இப்படி ஒத்துக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த போதுங்கிற மனசு வரவே வராதுங்க. அடுத்தது இப்போ ஒரு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹோட்டலில் கூட்டிகிட்டு போய் ஒரு நல்ல பெஸ்ட்டு ஹோட்டலில் கூட்டிகிட்டு போய் ஃபுல்லாக அவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க. அவர் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. நமக்கும் தெரியுது அவர் சாப்பிட்டு முடிச்சிட்டாருன்னு. அப்புறம் தான் நம்ம சொல்கிறோம், இங்கே பாருப்பா, நான் ஒரு வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்டேன், அது பயங்கர டேஸ்ட்டு, நீ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறோம். அப்போ தான் அவர் வாயிலிருந்து வார்த்தை வரும், போதும் அப்படிங்கிறது. போதுங்கிற வார்த்தை வேறு எந்த ஒரு பொருள் மேலேயும் வராதுங்க. தங்கத்து மேலே, வாகனத்து மேலே, வீட்டு மேலே, எது மேலேயுமே போதுங்கிற வார்த்தை வராதுங்க. ஒரு மனுஷன் போதுன்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா அந்த உணவுக்கு மட்டும்தான் போதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அவர்கிட்ட நீங்கள் இந்த பிரியாணி சாப்பிடல அப்படின்னு சொன்னால் நான் கொடுத்ததையெல்லாம் எடுத்துருவேன் அப்படின்னு சொன்னால் கூட அவரால் சாப்பிட முடியாது. ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை போதும்னு சொல்கிறான்னா அது கண்டிப்பாக உணவாக மட்டும்தான் இருக்குங்க. வேறு எந்த ஒரு விஷயத்தையும் அவன் போதும்னு சொல்லவே மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு உணவை நம்ம வந்து அன்னதானமாக கொடுக்குறப்போ நம்ம பூர்வ ஜென்ம கர்ம வினையெல்லாம் அழியுங்க. நம்ம வீட்டில் சந்தோஷமாக இருக்கும், வீட்டில் பண வரவு நல்லா இருக்குங்க, வீட்டில் கல்வி, செல்வம், ஆனந்தம் எல்லாமே நல்லா இருக்குங்க. அன்னதானம் எப்போல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட பிறந்த நாள், பிள்ளைகளோட பிறந்த நாள், இல்லை ம மனைவி பிறந்த நாள், பிறந்த நாள் அன்னைக்கும் பண்ணலாம். இல்லைன்னா நம்மளோட ஜென்ம நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அந்த அன்னைக்கும் பண்ணலாங்க. திருமண நாள், இந்த மாதிரி நம்ம வீட்டோட முக்கியமான ஒரு நாட்களில் பண்ணலாங்க. முன்னோர்களோட நினைவு நாளில் பண்ணலாங்க. திருவிழாக்களில் பண்ணலாம், கோயில்களில் பண்ணலாம். நம்ம கோயிலில் அன்னதானமாக கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன முடியுமோ அதை அன்னதானமாக கொடுக்கலாங்க. திருவிழாக்களில் பண்ணலாம். நல்ல திருவிழா ஏதாவது நடக்கிற இடத்துல கூட அன்னதானம் பண்ணலாம். அதே மாதிரிங்க அன்னதானம் வேறு எங்கே பண்ணலான்னு பார்த்தோன்னா, பாத யாத்திரை போகிறாங்களாங்க, அவங்களுக்கு தேவையான பொருள் கொடுக்கலாங்க. தண்ணியோ நீர்மோரோ அன்னதானமோ அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயங்க. நடப்பாதை யாத்திரை போகிறவங்களுக்கு பண்ணுறது ரொம்ப சிறப்பான விஷயங்க. இன்னுமே ஒரு முருகபக்தர் என்கிட்ட சொன்னது என்னென்னா, அவர் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டது என்னென்னா, இந்த மாதிரி பாத யாத்திரை போகிறவங்களுக்கு சரியான ஒரு கழிப்பறை வசதியோ இல்லை குளிக்கிறதுக்கு வசதியோ அதெல்லாம் கிடைக்கிறது இல்லைங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டாருங்க. அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கிறவங்க, அந்த மாதிரி ரோட்டு மேலே இடம் இருக்கிறவங்க, பாத யாத்திரை போகிற வழியில் உங்கள் வீடோ இல்லாட்டி உங்களுக்கு கொஞ்சம் இடம் இருந்ததுன்னா அந்த மாதிரி சௌகரியம் பண்ணி கொடுக்கலாங்க. இது அந்த முருகபக்தர் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்ட விஷயம். மேலே எங்கெல்லாம் கொடுக்கலான்னு பார்த்தோன்னா, அனாதை ஆசிரமம், இந்த முதியோர்கள் இருக்கக்கூடிய ஆசிரமம், ஊனமுற்றோர் இருக்கிற ஆசிரமம், இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நம்ம தாராளமாக உணவு கொடுக்கலாங்க. நம்ம மனிதருக்கு மட்டும் கொடுக்குறது தான் அன்னதானம்னு இல்லைங்க. நம்ம ஒரு பசுமாட்டிற்கு அது தேவையான ஒரு அகத்திக்கீரையோ வைக்கப்புல்லோ பருத்தி கொட்டை இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுத்தாலும் அது பெரிய ஒரு புண்ணியந்தாங்க. ஒரு ஒரு நாயை பார்த்தோன்னா நாய்க்கு தேவையான பிஸ்கட்டோ வரிக்கையோ இந்த மாதிரி வாங்கி கொடுக்குறது மற்ற உயிரினங்களுக்கு செய்கிறதும் அன்னதானம் தாங்க.
இப்போ குளத்துகளில் இருக்கிற, கோயில் குளத்துகளில் இருக்கிற மீன்களுக்கு பொரியெலாம் வாங்கி கொடுக்கலாங்க. இதுவும் ஒரு நல்ல சிறந்த தானம் தாங்க. அன்னதானம் பண்ணுறதுக்கு எந்த ஒரு நாள் நட்சத்திரம் எதுவும் பார்க்க தேவையில்லைங்க. இது நிறைய பேத்துக்கு ஒரு டவுட் இருக்கும், இந்த மாதிரி அன்னதானம் என்றைக்கு பண்ணுறது, நல்ல நாள் பார்த்து பண்ணணுமா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அன்னதானம் பண்ணணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயங்க. அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கிறப்போ கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். எங்கப்பா அன்னதானம் கொடுக்குற அளவுக்குலாம் எங்கப்பா வசதி இருக்குது, நீ பாட்டுக்கு என்னத்தை சொல்லிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வாய்ஸ் கேட்குது. அந்த மாதிரி நினைக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒருத்தருக்காவது, மாதத்துக்கு ஒருத்தருக்காவது, ஒரு இல்லாதவங்களுக்கோ இல்லாட்டி அந்த சாப்பாட்டுக்கு ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கோ ஒரு சாப்பாடை வாங்கி கொண்டு போய், ஒரு சாப்பாடு ஒரு நூறுரூவா வரும். இல்லைன்னா நீங்கள் இந்த தயிர் சாப்பாடு இந்த மாதிரி வாங்கினா முப்பது ரூபா தான் வரும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பாவது வாங்கி கொடுத்து பாருங்கள். அப்படியே அதை படிப்படியாக வாரத்துக்கு ஒரு ட்ரிப்போ எவ்வளோ முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கோ ரெண்டு பேர்த்துக்கோ உங்களால் எத்தனை பேர்த்துக்கு முடியுமோ அதை பண்ணி பழகுங்க. அது உங்களுக்கு ஒரு சிறந்த பயனை கொடுக்கும். ஒருத்தர் வந்து வயிறார சாப்பிட்டுட்டு நம்மளை வாழ்த்துறதுங்கிறது ஒரு பெரிய புண்ணியங்க. அதனால் வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் உங்களால் என்ன பண்ண முடியுமோ, என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ, அது சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். Okay friends, thank you to வாட்சிங். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.